நாங்கள் biryani செய்யணும் தான்.
ஐயோ வருது வருது.
என்னடா ஏதோ வருது வருதுன்னெலாம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இது ஒரு biryani மேக்கிங் வீடியோ. பொதுவாக நம்ம கிராமத்து சைடில் இல்லை, எல்லாருமே வந்து இந்த கூட்டாஞ்சோறுன்னு ஒன்று போய் செய்வோங்க. சின்ன வயசில் வந்து இந்த எல்லா சாதத்தையும் செஞ்சு, சின்ன வயசில் நம்மளாம் கூட்டாஞ்சோறு அப்படின்னாலே ஒரு புளி சாதம் லெமன் சாதமே பெரிய கூட்டாஞ்சோறு. ஏன்னா கிடைக்கிறதுலாம் வச்சு ஒரு மிக்சிங்கில் ஒரு சாதம் செய்வோம். பட் ஆனால் கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் biryani அந்த மாதிரி போகுதில்ல, சரி ஒரு biryani செய்வோம் அப்படின்றதுக்காக இந்த சீசனில் கிளம்பி போனோங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சரி ஒரு biryani செய்வோமே அப்படின்றதுக்காக கிளம்பி போன வீடியோ தான் இது. என்னடா biryani செய்யறது இவ்வளோ இதுவாக சொல்கிறானே அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த மாதிரி நம்மளை biryani செஞ்சு விட்டுச்சு அப்படின்ட்டு. ஹிஸ்ட்ரியில் நாங்கள் இது வரைக்கும் biryani செய்ய போய் சாப்பிட்டு நல்லா இருந்து நல்லா இல்லாமல் அப்படிலாம் சாப்பிட்ருக்கோங்க, எல்லாம் வந்திருக்கோம். ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை ஆச்சு. ஃபுல்லாக மழை பெஞ்சு பாருங்களேன், வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த தார்பாயெலாம் போட்டு பிடிச்சிட்டு biryani செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் இது. ஒரு மாதிரி நல்லா ஜாலியாக ஃபீலாக இருங்க. அங்கே நடந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் கொஞ்சம் கேளுங்க, அதான் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அது ஏன் அப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, பொதுவாக அந்த பசங்களாக இருந்தால் என்ன நடக்குமோ அதெல்லாம் நடக்கும். வெளி வீட்டு கதை, இந்த கெட்ட வார்த்தை எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அது பசங்களாக செய்யும்போது அதெல்லாம் வரும். வந்தால் தான் அது ஃப்ரெண்ட்ஸ் கூட செய்கிற என்ஜாய்மெண்ட்டு. அதனால் அங்கே நம்மளால் பேச முடியாதுங்க. அதனால தான் வாய்ஸ் ஓவராக பின்னாடி வந்து கொடுத்துட்ருக்கேன். ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் பாருங்கள். மழை எங்களை எப்படி செஞ்சிச்சு, அந்த biryani கொண்டாட எங்கேருந்து தூக்கிட்டு போனோம், தார்பாயில் எப்படிலாம் பிடிச்சிருந்தோம், அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்களும் பார்த்து கொஞ்சம் ரசிங்க.
மசாலா தான் போட்டியா? அப்போ நான் ஏன் ஒன்றரை வருஷமா 50 வருஷமா 9 வருஷம். வீடியோ தைதம் தைதம்.
அதாவது நிறைய பேர் இந்த சொல்லிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த குடிசை பிரியாணி உண்மையாக அப்படி தாங்க இருந்துச்சு. அதாவது இந்த எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல ஃபீல் அது. ஃபுல்லாக பேனர் வச்சு பிடிச்சி பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு, பிரியாணி பாதி வேகாமல் எடுத்துகிட்டு போய் அது ஒரு பெரிய கதை. இங்கே நடந்த கூத்து மட்டும்தான் அதில் இருக்கும். அதுக்கப்புறம் போயிட்டு பிரியாணி வேறு இடத்துல எடுத்துகிட்டு போயிட்டு செஞ்சு அதை சாப்பிட்டு உண்மையிலே அருமையாக இருந்துச்சுங்க பிரியாணி. எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும்னா பிரியாணி ரொம்பவே நல்லா இருந்துச்சு, வேறு லெவல் உண்மையாக. இந்த மழையில் நனைஞ்சுன்னு ஒரு பேனர் பிடிச்சின்னு பிரியாணி செய்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, உங்களுக்கு எதனா அந்த மாதிரி நடந்திருக்கா? எங்களுக்கு மேபி நடந்திருக்கு. மேபி நிறைய வாட்டி பிரியாணி செய்யும்போது போகும்போது மழை வர மாதிரி இருக்கும். அந்த ஆரம்பிக்கும் போதே மழை வர மாதிரி இருக்கும். அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுவோம், பசங்க யார் வீட்டிலாம் செஞ்சு சாப்பிட்ருவோம். அந்த மாதிரி நடந்திருக்கு. அதாவது இது பிரியாணி ஆரம்பிக்கும் போதெல்லாம் ஒரு சொட்டு மழை இல்லைங்க, அந்த மழை வர ரியாக்ஷன் கூட இல்லை. பாதி இந்த கறியெலாம் போட்டு மிக்ஸ் பண்ண அப்புறம் தான் அந்த மழை எக்ஸ்பீரியன்ஸ் மழை வந்துச்சு. ஒரு மாதிரி செஞ்சு விட்டு தண்ணி நிற்கிது தெரியுதுங்களா கீழே? இன்னும் போக போக எவ்வளோ தண்ணி நிற்கிது மட்டும் பாருங்களேன். கிட்டத்தட்ட ஒரு பயங்கரமாக தண்ணி நிற்க ஆரம்பிச்சிச்சிங்க. இந்த வீடியோட ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
எப்பா.
நனைஞ்சது என்ஜாய்மெண்ட்டு. சரி அதெல்லாம் விடுங்க. இந்த சும்மா நாளில் ஆக்சுவலி நம்ம நார்மல் டேஸில் பிரியாணி செய்கிறோம் அப்படின்னா அந்த அடுப்பு இருக்குல்ல, அந்த அடுப்பை பற்ற வச்சு ஊது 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 ஊதுன்னு ஊதின்னு இருக்கணும். அது எரியவும் எரியாது, ஒன்றும் பண்ணாது. வயிற்றுச்சலில் கொஞ்சம் கொஞ்சமாக லேட்டாகி பொறுமையாக எரியும். இப்போ பார்த்தீங்களா மழையில் நனைஞ்சிட்டு தான் இருக்கும். அந்த அடுப்பு எந்த அளவுக்கு திக்கு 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 திக்குன்னு எரியுது தெரியுதுங்களா உங்களுக்கு? வீடியோலேயே நல்லா தெரியும், அந்த அளவுக்கு எரியுது அடுப்பு. என்ன சொல்கிறது, உண்மையிலே சரியான கூத்தாக இருந்துச்சு. நல்ல ஒரு பிரியாணி எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ அது. சரியான கிணறு வெட்டுக்கிறானுங்க தெரியுதுங்களா? தண்ணி அந்த பக்கம் வரக்கூடாது அப்படின்றதுனால சுற்றி கிணறு வெட்டி தண்ணி அந்த பக்கம் முடிஞ்ச அளவுக்கு தள்ளியும் தண்ணி எவ்வளோ தண்ணி வந்துச்சு தெரியுங்களா லாஸ்ட்டாக? சரியான எக்ஸ்பீரியன்ஸு.
வாடா.
எறா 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 கிளறும் போது
வெந்துதா பாரு.
கரெக்டா வை, மார்க் கரெக்டா வை, ஃப்ரேம் வை கரெக்டா.
இன்னும் கொஞ்சம் நேரம் 5 2 3 நிமிஷம் இருந்தா அப்புறம் வேற வச்சிடலாம்.
மழை வேற வந்து நானே ரெடி அடுப்புல.
ஆ ஏய் வழி விட்டில்ல,
மாமா லைட்டா வழி விடு, வழி விடு, வழி விடு.
வழி விடு.
இதான் தைவன்றப்பா.
ஏய் வழி விடு.
பாதி தான் இருக்கா?
ஏய் வை விடு. ஏய் வழி விடுப்பா, வழி விடுப்பா.
சாப்பாடு தண்ணி
பிரியாணி எங்க?
ஏய், எங்கடியோ நீ வீடியோ எடுத்துன்னு வர, அவன் கடுப்புல இருக்கிறான்.
மழை கம்மியாகுதுடா, இருடா இருடா இருடா.
திருப்பி
அடுப்புலாம் பத்த வைக்க முடியாது, தண்ணி போனாதான் அடுப்பு பத்த வைக்கிறதுக்கு. ஏய், மழை நிமிஷம் கிளம்பலாம்டா. இப்ப அங்க போய் அங்க போடலாம்டா. பவுன் ஏய் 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 போனே. பவுன் கிளம்பிடலாமா எத்தனை?
ஏய் எடுங்கடா டப்புன்னு.
தூக்கினு கிளம்பு.
நாலு பேர் வண்டி எப்படி? வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு.
ஏய், இத புடா.
காய்ஸ், இது ஒரு சூப்பரான மூமெண்ட்ங்க. ஆக்சுவலி இது ரொம்ப நாளுக்கு நிறைய மறக்காது. அதாவது ஒரு 5 வருஷம் கழிச்சு கூட நாங்கள் என்ன பிரியாணி செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், இது கண்டிப்பாக வரும். ஃபஸ்ட்டு செஞ்சோம் பாரா மழையில் பயங்கரமாக அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். சரியான எக்ஸ்பீரியன்ஸு எங்களுக்கு உண்மையாக வேறு மாதிரி ஃபீல் ஆச்சுங்க. வீடியோவில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், பார்க்குறவங்களும் தெரிஞ்சிருப்பாங்க. வேறு மாதிரி ஃபீலுங்க. ஓகேங்க, thanks for வாட்சிங்.